திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களின் தலைவர் என கூறப்படும் கெஹெல்பத்தர பத்மே எனும் நபர் மேல் மாகாணத்தின் வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி பிரதம போலீஸ் இன்ஸ்பெக்டர் லிண்டன் சில்வாவுக்கு தொலைபேசியினூடாக உயிர் அச்சுறுத்தல் விடுத்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
கெஹெல்பத்தர பத்மேவின் நெருங்கிய உதவியாளர் என கூறப்படும் 39 வயதான கம்பஹா தேவா என அழைக்கப்படும் நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் நேற்று கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் கெஹெல்பத்தர பத்மே எனும் நபரை பல சந்தர்ப்பங்களில் ரஷ்யாவிலும் தாய்லாந்திலும் சந்தித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர் இம்முறையும் கெஹெல்பத்தர பத்மேவை சந்திக்கும் நோக்குடன் தாய்லாந்து நோக்கி பயணிக்க முயற்சித்திருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர் மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டு பின்னர் அந்த அதிகாரிகள் சந்தேக நபருடன் மினுவாங்கொட கெஹல்பத்ர பகுதியிலுள்ள ஹோட்டல் வளாகத்தை சோதனையிட்டுள்ளனர். குறித்த பகுதியிலிருந்து T56 ரக 9 ரவைகள் மற்றும் 440 கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் கெஹல்பத்தர பத்மே மேல் மாகாணத்தின் வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி பிரதம போலீஸ் இன்ஸ்பெக்டர் லிண்டன் சில்வாவை தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டமை குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
Hello hello. ආ දැන් ඇහෙනවා කියන්න. ඔව්.
අපි ප්ලේ කරන්නේ ගේම් එකක් නේ, ඔයත් ප්ලේ කරන්නේ ගේම් එකක්, අපි ප්ලේ කරන්නේ ගේම් එක.
ආ ආ.
ඉන්ටෙලිජන්ස් එකත් එක්ක එකතු වෙලා කරපු ගේම් රෙකෝඩින් එක අපි ළඟ තියෙනවා.
හරි හරි.
බ්ලැක්මේල් කරන්නේ නෑ.
ඔව්.
ඔයාව බ්ලැක්මේල් කරන්න හදනවා නෙමෙයි. හරි විදියට නීතිය කරන්න කියන්නේ.
හරි හරි විදියට කෙරෙයි. උපාලි ජයසිංහ මහත්තයත් එක්ක දෙයක් තියෙනවා නම් ඒකත් ඒ විදියට බලා ගන්න.
ඔබතුමාට පවුලක් ඉන්නවා, ළමයෙක් ඉන්නවා, හරි මොකක් හරි ඉන්නවනේ ඔබතුමාට.
ඔව්. ඔව්. ඉන්නවා. ඒකෙන් තමුසේ මොකද්ද හිතන්නේ? නෑ ළමයෙක් ගැන කියලා මොකද්ද කියන්නේ ඔය? ළමයෙක් ගැන කියලා මොකද්ද කෙරෙන්න ඕන කියන්නකෝ.
ඔබතුමා කරපු කියපු දේවල් ඔබතුමාත් දන්නවනේ. අපි කොහොමත් මරණ සහතිකේ අතේ තියන් ඉන්නේ, අපි මැරෙන්න බය නෑ.
අපිත් බය නෑ. අපිත් බය නෑ. අපි හැබැයි මේ ඉඳන් රට ඉඳන්
ඔබතුමාලා කෝටි ගණන් ජරාව අරගෙන ඔබතුමාලා සල්ලි රැස් කරනවනේ.
ඔව් ඔව්.
කරපු දේවල් අපි ළඟ තියෙනවා.
හරි හරි ඒව කරන්න. හරි. තමුසේ හිතන්න එපා මේ තමුසේගේ මරණ වරෙන්තුවට මං බය වෙයි කියලා. නැතුව ලංකාවට වෙලා කතා කරමු අපි දෙන්නා. නීතිය තමයි ක්‍රියාත්මක වෙන්නේ.
FR එකක් දානවා. ඔයාලා ගේට්ටු කරන් යන්න බෑ නිකන්.
FR එකක් දාන රෙද්දක් දාගන්න. ඉතින් මම ගැටලුවක් නෑ. ගේට්ටුව කඩන් ගිහිල්ලා කරපු රාජකාරිය තව ටිකකින් පෙන්නනවා.
கைது செய்யப்பட்ட கம்பஹா தேவா தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார்.